அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 12ஆம் தேதி பார்க்கும் பொழுது பௌர்ணமி தினம் வருகிறதுங்க. பௌர்ணமி தினம் அப்படின்னு சொன்னாலே முக்கிய விரத வழிபாடுகள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சத்யநாராயண பூஜை, சந்திரகுப்தர் உடைய விரத வழிபாடுகள் பண்ணலாம், சந்திரனுக்குரிய விரத வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பௌர்ணமி திதிகளில் பண்ணுவதுண்டு. பௌர்ணமி விரதம் அப்படின்றதுக்கே தனி சிறப்பும் மகத்துவமும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியில் இருக்கக்கூடிய விரதத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிகழக்கூடிய இந்த பௌர்ணமி திதி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. அந்த வகையில் மே மாதம் 12ஆம் தேதி நிகழக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை அது ஏற்படுத்துது. அந்த வகையில் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த திதி வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கக்கூடிய பௌர்ணமி திதி அன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் வெகுவான மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் தங்களுடைய வாழ்க்கையில இது பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குங்க. பெரும்பாலும் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் நீங்க உஷாரா நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. பொருளாதார ரீதியான சிரமங்கள் அதிக அளவில் ஏற்படலாம். அவசர முடிவின் காரணமாக மிகப்பெரிய விபரீதமும் உருவாகலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
பெண்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அப்படிங்கிறது வந்து திருப்தி தர வகையில் இருக்குங்க. வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். தோழிகளுடன் ஒரு சுமூகமாக பேசி பழகிறது நல்லது. அவர்களிடத்துல வந்து பெரும்பாலும் எந்த விஷயங்களையும் வந்து பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து பொறாமை அப்படின்ற ஒரு காரணத்தினால சில பல விஷயங்களில் ஈடுபடலாம். இல்லை உங்களுக்கு மறைமுகமான தொந்தரவுகள் கொடுக்கலாம். பொறாமையின் வெளிப்பாடு உங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்கும். அதனால் தோழிகளிடத்துல கனிவாக பேசி நடந்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். என்ன அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி இருப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் நீங்கும்படியான சூழல் ஒரு சிலருக்கு உருவாகும். உடன் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்பு இருக்கும். இருந்தாலும் கவனமுடன் செயல்படுறது ரொம்ப நல்லது. அதே சமயம் மனம் மகிழும்படியான சூழ்நிலை அவ்வப்போது வந்து எட்டி பார்க்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் வந்து இந்த காலம் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பெரும்பாலும் நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானினுடைய தாக்கம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதனால் சனி பகவானினுடைய தாக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் அதீத எச்சரிக்கையாக நடக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் செல்லவும் நேரிடலாம். மிக துரிதமாக நடப்பதற்கான சூழல் உருவாகுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வேகமாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போகிறது நல்லது. இந்த காலகட்டம் பணவரத்து அதிகரிக்கலாம். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீங்க. மன துணிவு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் செய்து அதிக நன்மையை அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கு. போட்டி பந்தயங்களில் ஈடுபடுறதை இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா இதன் காரணமாக உங்களுக்கு அடிபட, அதாவது இரத்த காயம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது, அடிபட வாய்ப்புகள் இருக்குது. போட்டி பந்தயங்களுக்கு செல்லும் போது விபத்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து இதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது உங்களை பொறுத்த வரைக்கும். வியாபாரம் தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்க ரொம்பவும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியங்க. வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுறது வியாபார விருத்திக்கு உதவும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிக்கிறது நல்லது. சக ஊழியர்கள் பேச்சை கேட்டு நடக்கிறத தவிர்ப்பது நன்மையை தருவதாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கலாம். ஆனாலும் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உறவினர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் இந்த காலம் ஏற்ற இறக்கமான ஒரு காலமாகவே இருக்க பெறப்போகிறது. முதல் பாதி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். ஆனால் இரண்டாம் பாதியில் முக்கிய கிரகங்களினுடைய மாற்றம் சிறிய பின்னடைவை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். சவால்களை எதிர்கொள்ள வகையில் இருக்க பெறலாம். போராட்டமான சூழ்நிலை உருவாகலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வருமானத்துக்கு நிகரான செலவுகள் இருக்கத்தான் செய்யும். அலைச்சலும் இருக்கும். சரியாக தூங்க முடியாத நிலை பலருக்கும் உண்டாகும். குழப்பமான மனநிலை, அப்படி இல்லைன்னா முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை நீடிக்க பெறுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதிரியான நிலை எவ்வளவு நாள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் வரைக்கும் இந்த மாதிரியான குழப்ப நிலை நீடிக்கலாம். அதனால் ஜூன் மாதம் வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியங்க. அதே மாதிரி தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் முழுவதுமே குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி உறவுல பெரிய பாதிப்பு வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க.
கணவன் மனைவிக்குள்ள விவாதம் வேண்டாம். வாக்குவாதம் உருவாகுது அப்படின்னா அதை தவிர்த்து கொள்ளுங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய பட்சத்தில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் பார்க்கலாம். இல்லைங்கிற பட்சத்தில் பெரிய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால இதில் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. திருமண பேச்சுவார்த்தைக்கு இந்த காலம் சாதகமாக கிடையாதுங்க.
இந்த காலத்தில் புதிய முதலீட்டை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்துலையுமே அதீத ஜாக்கிரதையாக இருந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் ரீதியாக மோசமடையவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. தேவையற்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரத்தான் செய்யும். நீண்ட நாட்களாக தங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த எதிரி பிரச்சனைகளும் தலை தூக்க ஆரம்பிக்கலாம். நிதி நிலைமை ஓரளவுக்கு சீராகும் என்றாலும் மற்றொரு புறம் செலவினங்கள் அதிகரிக்கிறதன் காரணமாக நிதி நிலைமை மோசமடையவும் வாய்ப்புகள் இருக்கு. கடன் அனைத்துமே அதிகபட்சமாகவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்யறதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. புதிய நண்பர்களினுடைய வருகை வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா புயலையும் ஏற்படுத்தலாம். அதனால புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையில சற்று கவனமாக இருங்க. அவர்களிடத்துல பேசும்போதும் பழகும்போதும் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் போதும் முக்கியமாக தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ள தேவை கிடையாது. அது தங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையையும் கொண்டு வந்து சேர்க்கலாம். அதே மாதிரி திருமணத்தை பொறுத்த வரைக்கும் தடை தாமதம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நீடிக்கத்தாங்க செய்யும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல விஷயங்களை யோசித்தே இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் எதிர்பாராத பல சிக்கல்களையும் உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சிக்கலை உண்டு பண்ணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் வாய்ப்புகள் அதிக அளவில் ஏற்படுங்க. அந்த வாய்ப்புகளையும் நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. நழுவ விடாமல் பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று. யாரையும் இந்த காலகட்டத்தில் எதிர்த்து பேச வேண்டாம், அவமானப்படுத்தியும் பேசாதீங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னாலும் உங்களுக்கு ஒரு நல்லது மறைந்திருக்கிறது. அதை அலசி ஆராய்ந்து எடுக்கிறதுல தான் உங்களுடைய திறமையே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க. வேகமாக செயல்படுவதை விட விவேகத்தோடு செயல்படுவது இந்த காலம் உங்களுக்கு கூடுதல் வெற்றியை தரும் அப்படிங்கிறத
நினைவில் வைத்துக்கொண்டு இந்த காலத்தை கடந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்த்து அதிகப்படியான நன்மைகளை அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் கொஞ்சம் வேலை பளு அதிகமாகத்தாங்க இருக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் பலருக்கும் உருவாகலாம். சுப செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு விடுமுறை நாட்கள் வரப்போகிறது. அதனால கொஞ்சம் அலைச்சல் கூடுதலாகத்தான் இருக்கும். நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள பாருங்க. பொழுதுபோக்கில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டாங்க. வீண்விரய செலவை சற்று குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது. முன்பின் தெரியாத நபருடன் அதிகமாக பேசி பழகாதீங்க. அது பிரச்சனையை ஏற்படுத்திடும். அதனால ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. குடும்ப விஷயங்களை வெளி ஆட்களிடம் சொல்ல வேண்டாங்க. தெரியாத நபர்களை குடும்பத்திற்குள் ரொம்பவும் நெருக்கமாக அனுமதிக்கவும் கூடாது. உங்களுடைய பிள்ளைகளுடைய போக்குலையும் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் வேலை, வியாபாரம் எல்லாமே நீங்கள் நினச்சதை விட சுமாராக தாங்க நடைபெறும். அதே மாதிரி எப்பாடுபட்டாவது உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செய்து முடிக்க முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் குடும்பம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிலையாக ஒரு முடிவை எடுக்க முடியாது.